ஆளும் கட்சிகள் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியை வந்து நமக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துன்றதுக்காக தான் என்ன பண்றாங்கன்னா, அது கலைக்கிறதுக்கு உண்டான வேலையை வந்து பண்ணிட்டாங்க. இப்போ காணி காளியம்மாளுடைய விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நீண்ட காலமாக அமைதியாக இருந்தாங்க. ஏதோ ஒரு ஆடியோ பிசுறுன்னு சொல்லி சீமான் பேசிட்டார் அப்படின்னு. எப்பவுமே வந்து ஒரு கட்சி அது அந்த அந்த ஒரு வார்த்தையை மட்டும் வச்சுட்டு என்ன ஒரு பெண்ணு ஒரு அரசியலில் ஒரு இடத்துக்கு இலக்கை நோக்கி வராங்க, அவங்கள போய் பிசிறுன்னு சொல்றது சீமான் எவ்வளோ பெரிய அசிங்கமான வார்த்தை, எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பொது வெளியில நம்ம விமர்சனம் பண்ணலாம். பட் அந்த பிசிறுக்கு முன்னாடி பின்னாடி உள்ள விஷயங்கள் என்னன்றது நம்ம பார்க்கணும். இப்போ என் கட்சி, என்னுடைய அமைப்பு சின்ன அமைப்பு தான்.
ம்ஹ்ம்.
என் அமைப்புல ஒரு மாவட்டத்தில் ரெண்டு நிர்வாகிகள் இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்றதுக்காக அதே நேரத்தில் ரெண்டு பேரையும் நான் கட்சியை விட்டு நீக்கக்கூடாதுன்றதுக்காக நான் வார்த்தைகள் சிலது பயன்படுத்துவேன். ஏய் அவன்லாம் ஒரு ஆள், நீ அவன்கிட்ட ஏன்டா சண்டை போடுறேன்னு இவங்ககிட்டயா இவங்ககிட்ட வந்து விட்றா அவன் விடு, அவனை விடு, நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறேன்றதுக்காக அந்த ஆடியோ எடுத்து அவன்லாம் ஒரு ஆளை அப்படின்னு சொன்ன பஜ்ஜா உன்னை பாரு உங்கள் தலைவரே உன்னை நீ எல்லாம் ஒரு ஆளான்னு சொல்லி இது பண்ணுறாருன்னு அது சோசியல் மீடியாவில் வெளியே விட்டாங்கன்னா அவனுக்கு ரொம்ப பாதிப்பு தான் ஏற்படுத்தும்.